அனைவருக்கும் வணக்கம். மூன்று பிராமணர்கள். ஒரு ஒரு கிராமத்தில் தர்மானந்த், வித்யானந்த், சிவானந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பிராமணர்கள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. மூணு பேருமே சின்ன வயசுலேருந்தே ஒன்றா தான் வளர்ந்தாங்க. அதனால மூணு பேருமே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸு. அதில் வந்து தர்மானந்தும் வித்யானந்தும் நிறைய படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது. ஆனால் சிவானந்துக்கு வந்து நாலேஜே இல்லை. எல்லாருமே அவனை வந்து ஒரு ஃப்ளூ ஃபூலிஷ் அந்த மாதிரி வந்து அவனை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்க சமயத்தில் ஒரு தடவை ஊரில் வந்து ட்ரவுட் வந்துடுது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, இனிமேல் இந்த ஊரில் இருந்தால் நம்மளால முடியாது, எல்லாம் வறண்டு போச்சு, நம்ம இனிமேல் எங்கேயாவது போனால் தான் நம்ம பொழைச்சி வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் கிளம்பி பக்கத்தில் இருக்க டவுனுக்கு போகிறாங்க. அந்த டவுனுக்கு போகணுன்னா ஒரு காட்டை தாண்டி தான் போனவங்க. அந்த காடு வழியாக நடந்துட்டு இருக்கும்போது ஒரு ஒரு எலும்பு துண்டை பார்க்குறாங்க. அந்த எலும்பு துண்டு பக்கத்தில் நிறைய எலும்பு துண்டு இருந்தது. அதை பார்த்துட்டு வித்யானந்த் என்ன சொன்னான்னா, இது வந்து சிங்கத்தோட எலும்பாச்சே, இது ஏன் எங்கே கிடக்கு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சேர்த்து கரெக்டாக அந்த சிங்கத்தோட எலும்பு வடிவத்தை கொண்டு வந்துட்டான். கொண்டு வந்துட்டு சரி இப்போ நான் என்னோட சக்தியெல்லாம் காமிக்க போகிறேன் அப்படின்னு தர்மானந்தும் வித்யானந்தும் சேர்ந்து அந்த புலிக்கு அந்த சிங்கத்துக்கு உயிர் கொடுக்க பார்த்தாங்க. ஆனால் சிவானந்த் வந்து தடுத்தான். வேணாம், இதை செய்யாதீங்க, அந்த உயிரோடு வந்துடும், உயிரோடு வந்துருச்சுன்னா நம்ம தான் இற இறந்து போக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி அவன் எவ்வளவோ சொன்னான். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் கேட்கல. இல்லை, நாங்கள் வந்து எங்களோட சக்தியை வந்து டெஸ்ட் பண்ணி ஆகணும், சோதிச்சே பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த சிங்கத்துக்கு உயிர் கொடுக்க போனாங்க. அப்போ சிவானந்த் என்ன என்ன சொன்னான்னா, நான் வந்து இந்த மரத்து மேலே ஏறிக்கிறேன், மரத்து மேலே ஏறினதுக்கப்புறம் நீங்கள் யாருக்கு வேணால் உயிர் கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவன் மரத்தோட உச்சியில் போய் ஏறி உக்காந்துக்கிட்டான். தர்மானந்தும் வித்யானந்தும் சேர்ந்து அந்த புலிக்கு சிங்கத்துக்கு உயிர் கொடுக்குறாங்க. சிங்கத்துக்கு உயிர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் கடிச்சு போட்டுருது. ஸோ நம்ம வந்து என்ன கற்றுட்ருக்கோம் அப்படிங்கிறத வச்சு நம்ம நாலேஜ் இல்லை, ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் நம்ம என்ன யோசிக்கிறோம், எப்படி தப்பிக்கிறோங்கிறத வச்சு தான் நம்மளோட நாலேஜை அளவு போகலாம். நன்றி.